Hi friends, welcome to M S C Vels T V. ஒரு சம்மருக்கு குளு குளு ஆஃபராக நம்ம கொடைக்கானல் கூட்டி போக போகிறோம். தாராளமாக பார்த்துக்குங்க. இதுக்குரிய வீடியோ, இதுக்குரிய ஆஃபரு என்ன, இது எல்லா ரூல்ஸையும் நம்ம சொல்கிறோம். தாராளமாக இது என்னென்னு கரெக்டாக பார்த்துக்குங்க. ஒரு forty three inches combo offer. இதே மாதிரி எல்லா சைஸ்லையும் ஏ டு ஜெட் தேர்ட்டி டூலேருந்து அப் டு ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து நம்ம எல்லாமே காம்போ ஆஃபரில் போடுறோம். நீங்கள் அந்த காம்போ ஆஃபரில் டிவி பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்கள் நேமு இது கொடுத்து போனீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் லாஸ்ட்டில் குழுக்கள் இருக்கும். அந்த குழுக்களில் ஒரு ஃபைவ் ஃபேமிலிஸ், அஞ்சு ஃபேமிலி அஞ்சு ஃபேமிலி சூஸ் பண்ணிட்டு அதில் ஃபேமிலிக்கு நாலு நாலு பேரை கொடைக்கானலுக்கு கூட்டி போக போகிறோம். வேணுன்றவங்க தாராளமாக டிவி பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. கொடைக்கானலையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு இது ஒரு forty three inches smart T V. ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் போட்டிருக்கோம், ஆனால் ஃபார்ட்டி த்ரீ சைஸ் தான் டிவி. ஒரு Netflix, prime video, Disney Hotstar, YouTube, ஒரு ஸ்மார்ட் டிவி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் ஃபுல் வாரண்டியை கொடுத்துரும். அப்படியே பார்த்தீங்கன்னா Zebronics sound bar Juba six three nine double zero. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயர் பிராண்டட் வாரண்டியோட கொடுக்குறோம். இது ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெப்ரானிக்ஸ் ஒரு சிங்கிள் ஹெட்ஃபோன் ஏர்பட்ஸு. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக இன்டீரியர் காம்போவில் தான் வருது. இதுவும் இல்லாமல் இது சேர்த்து தான் கொடுக்குறோம். டோட்டலாக இது எல்லா வேல்யூ சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட வருது. நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் தான். வெளியூர் எந்த ஊராக இருந்தாலும் கொரியர் போட்டுக்கலாம். ஆனால் கொரியர் சார்ஜஸ் உங்களோட தான் வரும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. மெயினாக சொல்லிக்கிறோம். ஜிபேல பேமெண்ட் பண்ணிங்கன்னா கொரியர் வேணால் போடலாம். ஒரு forty three inches combo, one year full warranty, one year branded warranty வந்துடும். தாராளமாக மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க.